வாள்களுடன் கடைக்குள் புகுந்த பெண் ரவுடிகள் குழு. கிழக்கு மாகாண தமிழர் பகுதியில் நடந்த திடுக்கிடும் சம்பவம். வெளியான விவரங்கள். மட்டக்களப்பில் சிறுவனை மாறு வேடத்தில் கடத்திய பெண் கசிந்தது சிசிடிவி காட்சிகள். ரணில் தொடர்பில் சற்று முன்னர் வெளியான புதிய தகவல்கள். மயக்க நிலையில் தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை. எழுந்து நடக்க இயலா எதிர்காலத்தை சந்திக்கப் போவதாக கசியும் தகவல். பெற்றோரை கொன்றவரை ஆறு வருடங்களின் பின்னர் செய்து எரித்த மகன். வெளியான அதிர்ச்சி பின்னணி. தென்னிலங்கையில் திடுக்கிடும் சம்பவம். கைது செய்து அழைத்துச் செல்லும் போது போலீசாரை தாக்கி தப்பி முதலைகளிடம் மாட்டிக்கொண்ட திருடன். சுற்றி வளைத்த ஊர் மக்கள் செய்த உதவி. வெளியானது முழு விவரம். வெளிநாட்டில் இருந்து வந்தவர் விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. கொண்டுவரப்பட்ட இரண்டு கோடிக்கும் அதிக பெறுமதியுடைய அதியுயர் ரக பொருட்கள். ரணிலுக்காக போராடியவர்களை கைது செய்ய நடவடிக்கை. இன்று காலை வெளியான பேரதிர்ச்சி தகவல். தலைமறைவான ஆர்ப்பாட்டக்காரர்கள். தென்னிலங்கையை ஆட்டி வைத்து தற்போது கைதான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை. பாரிய வெற்றி களிப்பில் ஸ்ரீலங்கா போலீசார். ரணிலின் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த சட்டத்தரணிகள். நீதிமன்றத்தில் அவிழ்த்துவிடப்பட்ட ரகசியங்கள். ரணிலுக்கு உதவி செய்த மருத்துவர் ருக்ஷான் பெல்லன வெடித்தது புதிய சர்ச்சை. தலைகீழாக திரும்பிய விசாரணைகள். கிளிநொச்சியில் அதிகாலை கோர விபத்து, இருவர் பலி. ரணிலை தொடர்ந்து சஜித் ஜலனி கைதாவதற்கு வாய்ப்பு, விசாரணைகள் ஆரம்பம். தமிழீழ இனப்படுகொலைக்கு நீதி கோரி மிதியுந்து பயண பேரணி. வெளிநாடொன்றில் நடாத்தப்படும் புதிய போராட்டம். கிழக்கு மாகாணத்தின் ஒரு பகுதியில் கடையொன்றுக்குள் வாள்களுடன் வந்த இரு பெண்கள் கடையிலிருந்த பெண்ணை விரட்டிய காணொலியொன்று வைரலாகியுள்ளது. அண்மை காலமாக வாள்வெட்டு கலாச்சாரம் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த காணொலியில் நண்பகல் வேளை வாள்களுடன் வந்த பெண்கள் குறித்த கடையின் உரிமையாளரை விரட்டியதாகவும் தெரிவிக்கப்படுவதோடு மேலதிக விவரங்கள் எவையும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவடிவேம்பு பகுதியில் உள்ள முன்பள்ளி ஒன்றில் வைத்து தாதியர் வேடத்தில் வந்த பெண்ணொருவர் சிறுவன் ஒருவரை கடத்திச் சென்ற சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சமூக ஊடக பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றப்படும் திகதி குறித்து வைத்தியர்கள் இன்னும் இறுதி முடிவு எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சட்டக்குழு அவருக்கு பிணை பெறுவதற்காக நீதிமன்றில் பல விசேட சமர்ப்பணங்களை சமர்ப்பித்திருந்தது. ரணில் விக்ரமசிங்கவின் அனைத்து நோய்கள் தொடர்பான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்ட அதே நேரம் அவரின் இதயத்தில் உள்ள நான்கு முக்கிய தனிமன்களில் மூன்று அடைப்பிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதய திசுக்களின் நிரப்பு மற்றும் நுரையீரல் தொற்று ஏற்பட்டதாகவும் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி அந்த நோய்கள் தொடர்பான அனைத்து மருத்துவ அறிக்கைகளையும் சட்டத்தரணிகள் நீதிமன்றில் சமர்ப்பித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜா பிரேமரத்னவும் நீதிமன்றில் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். கலைவேல தேவகியவ பகுதியில் ஆறு வருடங்களுக்கு முன்னர் தமது பெற்றோரை கொலை செய்ததற்கு பழிவாங்கும் விதமாக ஒருவரை தாக்கி கொலை செய்து அவரின் உடலை எரித்ததாக சந்தேகத்தின் பேரில் கடற்படை வீரர் ஒருவர் மகுலுகல்ஸ்வெவ காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு உயிரிழந்தவர் கலேவெல தேவகுவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான ஏஜி விமலசேன என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இறந்தவர் கடந்த இருபத்தைந்தாம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக மகுலகஸ்வெவ காவல்துறைக்கு முறைப்பாடு கிடைத்தது. அதற்கேற்ப இறந்தவர் சார்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டை உடனடியாக விசாரித்த காவல்துறையினர் நேற்று முன்தினம் காலை விடுமுறையில் இருந்த ஒரு கடற்படை வீரரை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த கொலை தொடர்பான தகவல்கள் வெளிவந்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினாறாம் தேதி தேவகுவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த ஒரு தம்பதியினர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இந்த கொலையை தொடர்ந்து குறித்த தம்பதியினர் இரண்டு மகன்களும் தனிமையில் அனாதரவாகினர். இளைய மகன் அப்போது கடற்படையில் இணைந்து தன்னுடைய பயிற்சியை முடித்தார். குறித்த தம்பதியை இறந்த பெண்ணின் இரண்டு சகோதரர்கள் கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. காணி தகராறுதான் கொலைக்கு காரணம் என்று காவல்துறை தெரிவித்தது. அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு வந்த நிலையில் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட பின்னர் வழக்கு நீதிமன்றில் நிலுவையில் இருந்து வந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமது பெற்றோரின் கொலையில் தொடர்புடையதாக கூறப்படும் நீதிமன்றத்தில் இருந்து பிணையில் வந்த இறந்த பெண்ணின் சகோதரி இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீசாரிடமிருந்து தப்பிச் செல்வதற்காக முதலைகள் நிறைந்த ஆற்றில் குதித்த திருடன் ஒருவரை பிரதேசவாசிகள் மற்றும் போலீசார் இணைந்து மடக்கி பிடித்துள்ளனர். இச்சம்பவம் களுத்துறை மில்லனிய பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்றது. திருடன் ஒருவன் புதன்கிழமை இரவு களுத்துறை மில்லனிய பிரதேசத்தில் உள்ள கடை ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து பொருட்களை திருட முயன்றுள்ளார். இதன் பொழுது கடையின் உரிமையாளர் திருடனை மடக்கி பிடித்துள்ளார். பின்னர் திருடன் கடை உரிமையாளரை கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். காயமுற்ற கடையின் உரிமையாளர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான திருடன் கைது செய்யப்பட்டார். பின்னர் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்ட திருடனை மோட்டார் சைக்கிளில் மில்லனிய போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லும் போது திருடன் தன்னுடைய கைவிலங்கால் போலீஸ் உத்தியோகத்தரின் கழுத்தை நெரித்துள்ளார். இதனால் போலீஸ் மோட்டார் சைக்கிள் வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பின்னர் திருடன் போலீசாரிடமிருந்து தப்பிச் செல்வதற்காக முதலைகள் நிறைந்த ஆற்றில் குதித்துள்ளார். எவ்வாறாயினும் பிரதேசவாசிகள் மற்றும் போலீசார் இணைந்து திருடனை மடக்கி பிடித்துள்ளனர். சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட அதிநவீன கைத்தொலைபேசிகள் மற்றும் ஏலக்காயை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்திருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கொழும்பு சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. அவர் வியாழக்கிழமை காலை இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் ஜூஎல் இருநூற்றி இருபத்தி ஆறின் ஊடாக துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்ததோடு அவரிடமிருந்து ஆறு பயணப்பைகளில் இருந்து அதிநவீன கைத்தொலைபேசிகள் நூற்றி அறுபத்தைந்து மற்றும் நூற்றி இரண்டு கிலோகிராம் ஏலக்காய் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாட்டிற்குள் கைத்தொலைபேசிகள் இறக்குமதி செய்ய இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதி தேவையாகும். அதே சமயம் ஏலக்காய் இறக்குமதி செய்ய அந்த நாட்டிலும் இலங்கையிலும் உள்ள பல்வேறு நிறுவனங்களின் அனுமதி தேவையாகும். இந்த நிலையில் சட்டவிரோதமாக குறித்த பொருட்களை கொண்டு வந்த சந்தேக நபரை கைது செய்த போலீஸ் நிலைய மற்றும் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு வெளியே போராட்டத்தை ஏற்பாடு செய்த நபர்களை அடையாளம் காண விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் மா அதிபர் இன்று தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரிக்கப்பட்ட போது நடந்த போராட்டம் நீதிமன்ற அவமதிப்பு சம்பவமாக கருதப்படும் என்றும் போலீஸ் மா அதிபர் கூறினார். இந்நிலையில் அதன் ஏற்பாட்டாளர்களை அடையாளம் காண புகைப்பட ஆதாரங்களை தற்போது ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் கிடைக்கக்கூடிய புகைப்படங்கள் மூலம் போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை அடையாளம் காண தங்களுக்கு சிறிது நேரம் தேவை என்றும் காவல்துறை அதிபர் கூறினார். சம்பவம் நீதிமன்றத்தை ரணிலுக்கு பிணை வழங்க அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது ஒரு அவமதிப்பு செயலாகும் என நீதிபதி தீர்மானித்துள்ளார். இந்நிலையில் விசாரணைகள் முடிந்ததும் தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை அதிபர் மேலும் குறிப்பிட்டார். இந்தியா, ரஷ்யா, துபாய் மற்றும் ஓமன் ஆகிய நாடுகளில் தற்போது காவலில் உள்ள நான்கு சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தக்காரர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. அவர்களில் பொடி லெசி, ரோட்டும அமில, வெலியோயா பிரியந்த, மிதிகம சூட்டி ஆகியோர் அடங்குகின்றனர். பொடி லெசி கடந்த ஜனவரி இந்தியாவின் மும்பையில் கைது செய்யப்பட்டார். அந்நாட்டின் குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக தற்போது வழக்கு நிலுவையில் உள்ளதால் அவரை இன்னும் இலங்கைக்கு அழைத்து வர முடியவில்லை. அடுத்த அக்டோபர் மாதம் வழக்கு முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரோட்டும அமில ரஷ்ய காவலில் உள்ளார். அந்த நாட்டின் நீதிமன்றங்களில் அவருக்கு எதிராக ஒரு வழக்கு நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்டார். மிதிகம ருவான் ஓமானில் கைது செய்யப்பட்டார். வெலியோயா பிரியந்த துபாயில் கைது செய்யப்பட்டார். அவர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகள் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய பல சந்தர்ப்பங்களில் துபாய் மற்றும் பிற மத்திய கிழக்கு நாடுகளில் கைது செய்யப்பட்ட இலங்கை பாதாள உலக குற்றவாளிகள் அந்த நாடுகளில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். அவர்களில் ஆல்டோ தர்மா மற்றும் லலித் கன்னங்கர் ஆகியோர் உள்ளடங்குகின்றனர். ரத்மலானை போதைப்பொருள் கடத்தக்காரர் அஞ்சு பிரான்சில் கைது செய்யப்பட்ட போதிலும் அவர் நாட்டிற்கு நாடு கடத்தப்படவில்லை. அவர் தற்போது அங்கு அரசியல் தஞ்சம் கோரியுள்ளார். கஞ்சிபானி இம்ரான் மற்றும் ரூபன் ஆகியோர் பிரான்சில் இருப்பதாக கூறப்படுகிறது. சிறிது காலம் துபாயிலிருந்து பல சக்தி வாய்ந்த பாதாள உலக குற்றவாளிகள் பலர் இப்பொழுது England, France, Russia, Italy, Australia போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்கம விதுர, கொஸ்கொட சுஜி, குடுலால், அன்னாசி மோரிஸ் மற்றும் முகமது சித்திக் போன்ற போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பல சக்தி வாய்ந்த பாதாள உலக குற்றவாளிகள் தற்போது ஐரோப்பிய நாடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கோரிய நீதிமன்ற நடவடிக்கையின் போது அவரின் சட்டத்தரணிகள் கூறிய காரணங்கள் ரணிலுடைய அரசியல் எதிர்காலத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்தார். ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த், ரணிலுடைய சட்டத்தரணிகள் தன்னுடைய உடல்நிலை குறித்து முன்வைத்த உண்மைகள் ரணிலுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்பதை குறிக்கிறது என்று கூறினார். இதனிடையே ரணில் கைது செய்யப்பட்ட பொழுது கூட்டு எதிர்க்கட்சியாக ஒன்று சேர்ந்தவர்களே நாட்டின் வீழ்ச்சிக்கு காரணம் என்றும் அமைச்சர் கூறினார். நாட்டில் உண்மையில் அரசியல் தலைமை தேவைப்பட்ட போது அவர்களால் தங்களை ஒன்றிணைக்க முடியாதது அவமானகரமானது என்றும் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த மேலும் தெரிவித்துள்ளார். ரணில் தனக்கு உதவி செய்ததற்கு பிரதி உபகாரமாக அவருக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் ருக்ஷான் பெலன உதவி செய்தாரா என்ற வகையில் தற்பொழுது புதிய சர்ச்சை ஒன்று கொழும்பில் வெடித்துள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு செல்கின்ற போதும் நீதிமன்றில் செல்கின்ற போதும் ஆரோக்கியமானவராகவே செல்கிறார். ஆனால் நீதிமன்ற உத்தரவின் பின் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மறுநாள் அதிகாலை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ள நோய்கள் தொடர்பில் பலரும் ஊடகங்களும் சந்தேகங்களை கிளப்பி ரணில் என்ற நோயாளியின் நோய்களை பிரதிபலிப்பாளர் மருத்துவர் ருக்ஷான் ஏன் பொதுவெளியில் குறிப்பிட்டார் என்று கேள்விகளை எழுப்பியுள்ளனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் ஊழியர்கள் கடந்த இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மருத்துவர் ருக்ஷான் பெலனவை இரண்டு மணி நேரம் அலுவலகத்தில் பூட்டி வைத்தனர். இதையடுத்து அவர் சுகாதார அமைச்சுக்கு இடமாற்றம் செய்ய அப்போதைய சுகாதார அமைச்சர் கே எல் ரம்புக்வெல தீர்மானித்தார். இருப்பினும் அந்த தீர்மானத்தை தடுத்து நிறுத்தி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளராக அவரை தொடர அப்போதைய ஜனாதிபதி ரணில் உத்தரவிட்டார். ரணிலின் இந்த உதவிக்கு கைமாறாக தற்போது பிரதிப்பணிப்பாளர் பெலன உதவி செய்தாரா என்ற வகையில் இந்த சர்ச்சை வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஏனையன் வீதியின் பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அரச பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நல்லாட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபொழுது நடந்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பில் தற்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாஸ் அமைச்சராக இருந்த காலத்தில் பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழு ஒன்று லண்டன் ஆகஸ்ட் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழீழ இனப்படுகொலையின் நினைவாகவும் தமிழீழ விடுதலைக்கான கொட்டொலியோடும் லண்டனில் இருந்து ஜெனீவா வரை மிதியுந்து பயண பேரணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை தமிழர் இளையோர் அமைப்பு, ஐக்கிய ராச்சியம் மற்றும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, மேலும் council of Eelam Tamil U K ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் இது நடைபெறுகிறது. இந்த பேரணி நேற்று காலை பத்து மணி அளவில் ஹரோ அலெக்சாண்ட்ரா அவென்யூவில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. தமிழீழ இனப்படுகொலையின் அங்கீகாரத்துக்காக இந்த மிதியுந்து பேரணி நெதர்லாந்து வழியாக ஜெனீவா வரை தொடர்ந்து பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிகழ்வை தமிழர் இளையோர் அமைப்பு, ஐக்கிய ராச்சியம் மற்றும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, மேலும் council of Eelam Tamil U K ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் இது நடைபெறுகிறது. இந்த பேரணி நேற்று காலை பத்து மணி அளவில் ஹரோ அலெக்சாண்ட்ரா அவென்யூவில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. தமிழீழ இனப்படுகொலையின் அங்கீகாரத்துக்காக இந்த மிதியுந்து பேரணி நெதர்லாந்து வழியாக ஜெனீவா வரை தொடர்ந்து பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாள்களுடன் கடைக்குள் புகுந்த பெண் ரவுடிகள் குழு, கிழக்கு மாகாண தமிழர் பகுதியில் நடந்த திடுக்கிடும் சம்பவம், வெளியான விவரங்கள். மட்டக்களப்பில் சிறுவனை மாறு வேடத்தில் கடத்திய பெண், கசிந்தது சிசிடிவி காட்சிகள். ரணில் தொடர்பில் சற்று முன்னர் வெளியான புதிய தகவல்கள். மயக்க நிலையில் தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை, எழுந்து நடக்க இயலா எதிர்காலத்தை சந்திக்கப் போவதாக கசியும் தகவல். பெற்றோரை கொன்றவரை ஆறு வருடங்களின் பின்னர் செய்து எரித்த மகன், வெளியான அதிர்ச்சி பின்னணி. தென்னிலங்கையில் திடுக்கிடும் சம்பவம். கைது செய்து அழைத்துச் செல்லும் போது போலீசாரை தாக்கி தப்பி முதலைகளிடம் மாட்டிக்கொண்ட திருடன், சுற்றி வளைத்த ஊர் மக்கள் செய்த உதவி, வெளியானது முழு விவரம். வெளிநாட்டில் இருந்து வந்தவர் விமான நிலையத்தில் அதிரடியாக கைது, கொண்டுவரப்பட்ட இரண்டு கோடிக்கும் அதிக பெறுமதியுடைய அதியுயர் ரக பொருட்கள். ரணிலுக்காக போராடியவர்களை கைது செய்ய நடவடிக்கை, இன்று காலை வெளியான பேரதிர்ச்சி தகவல். தலைமறைவான ஆர்ப்பாட்டக்காரர்கள். தென்னிலங்கையை ஆட்டி வைத்து தற்போது கைதான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை, பாரிய வெற்றி களிப்பில் ஸ்ரீலங்கா போலீசார். ரணிலின் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த சட்டத்தரணிகள், நீதிமன்றத்தில் அவிழ்த்துவிடப்பட்ட ரகசியங்கள். ரணிலுக்கு உதவி செய்த மருத்துவர் ருக்ஷான் பெல்லன வெடித்தது புதிய சர்ச்சை, தலைகீழாக திரும்பிய விசாரணைகள். கிளிநொச்சியில் அதிகாலை கோர விபத்து, இருவர் பலி. ரணிலை தொடர்ந்து சஜித் ஜலனி கைதாவதற்கு வாய்ப்பு, விசாரணைகள் ஆரம்பம். தமிழீழ இனப்படுகொலைக்கு நீதி கோரி மிதியுந்து பயண பேரணி, வெளிநாடொன்றில் நடாத்தப்படும் புதிய போராட்டம்.